லைவ்ல பிக் பாஸ் வீடியோ பத்திக்கிட்டு எரியுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஒரு பக்கம் விக்கல் விக்ரம், ஒரு பக்கம் Viyana அப்படின்ற மாதிரி இவங்க சண்டை ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஆதிரை, ஒரு பக்கம் அவர் பேர் என்னது கானா வினோத், இவங்களுக்குள்ள ஒரு சண்டை. ஸோ யாருக்கு யாருக்கு நான் சண்டை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை வந்து போயிட்டு இருக்கு. நான் தான் சொன்னேன்ல இன்னைக்கு கம்பல்சரி கண்டென்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா நேத்தே தெரியும் அந்த டாஸ்க் முடியும் போது எல்லாருக்குள்ளேயும் அப்படி வந்து ஒரு ஃபயர் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருந்தது. கண்டிப்பா பேசி பேசி இவனுங்களுக்குள்ளேயே அடிச்சு பானுங்க அப்படின்ற மாதிரி நினைச்சேன், அது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஒரு பக்கம் விக்கல் விக்ரமுக்கும் வியானாக்கும் அந்த சண்டை இருக்கலாம். அந்த சண்டை வந்து டூ எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுச்சு. ஒரு பக்கம் Viyana அழுகுறாங்க, ஒரு பக்கம் விக்கல் விக்ரம் பார்த்தீங்கன்னா ஹெவியா அழுகுறாரு. டேய் என்னடா நடக்குது, ஏன்டா இந்த மாதிரி அழுகுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. விக்கல்ஸ் அழுதோன்னு ஒட்டுமொத்த வீடு ஒண்ணு கூட்டாங்க. ஒண்ணு கூடி விக்கல்ஸ் ஏன் அழுவுறீங்க, விக்கல்ஸ் அழுவாதீங்க, விக்கல்ஸ் அழுவாதீங்க அப்படின்ற மாதிரி மொத்த பேர் ஒண்ணு கூட்டாங்க. அங்க Viyana பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட இல்ல, ஒரே ஒருத்தர் இருந்தாங்க, சாண்ட்ரா மட்டும் தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கிளாஷ் கடைசியில் அழுகையில போய் முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். இது எங்க இருந்து ஆரம்பிச்சது, எதனால இவ்வளவு பெரிய சண்டை, எதனால விக்கல் விக்ரம் அழுதாரு அப்படின்றத ஃபுல்லா டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விக்கல் விக்ரம் இருக்கார்ல, அவருக்கும் வியானாக்கும் நேத்து எபிசோட்ல ஒரு சண்டை ஒன்று நடந்திருக்கும். அதாவது அந்த பக்கெட் மேட்டர், அந்த பக்கெட்டை எடுத்து வந்து கூட்டு தூக்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் ஏன் துணியை தான் தூக்கிட்டு வந்து வச்சிங்களா அப்படின்ற மாதிரி Viyana ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சண்டை பிரச்சனை ஆயிட்டு இருக்கும். என்னை வந்து ரொம்ப கேவலப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்கல் விக்ரம் அங்கேயே ஒரு மாதிரி பேசி அந்த விஷயம் முடிச்சிருப்பாரு. Viyana காண்டாகி போயிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நேற்று நடந்த பிரச்சனை, அதை அப்படியே ஓரம் வச்சிருங்க. இன்னைக்கு எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னா ஆதிரை Viyana இது கானா வினோத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சண்டை போயிட்டு இருந்ததுங்க. சண்டை மீன்ஸ் ஆதிரை வந்து கானா வினோத் மேல இருக்க விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த மாதிரி காமெடி மட்டுமே பண்ணி டைட்டில் அடிக்க முடியாது, உங்க மேல ஒரு விமர்சனம் வச்சா நீங்க ஏத்துக்கவே மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ அவங்க பேச பேச கானா வினோத் ஒரு பக்கம் குதிச்சுக்கிட்டு இருக்காரு, துள்ளிக்கிட்டு இருக்காரு. இதுதான் கானா வினோத்துக்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தேன், அதை தான் பண்ணாரு. ஸோ அவர் இந்த மாதிரி பண்ணவும் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாம் ஒரு அகேன்ஸ்டா மாட்டாங்க. ஏன் உங்க மேல ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா கேட்க விடுங்க, முதல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி கானா வினோத்துக்கு அகேன்ஸ்டா அரோரா எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அரோரா எல்லாம் கத்துனதுக்கு அப்புறம் கானா வினோத் என்ன சொல்லிட்டாரு, நீ உடனே அங்க போய் ஜால்ரா அடிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதாவது கானா வினோத் வந்து டென்ஷனா டென்ஷனா வார்த்தை வந்துனே இருக்குது. ஜால்ரான்னு வார்த்தையை சொன்னோன்னா எல்லாருமே திருப்பி இன்னும் அவருக்கு அகேன்ஸ்டா பார்த்தீங்கன்னா எடுத்து அடி அடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி நீ ஜால்ரான்னு சொல்லுவேன்? விக்கல் விக்ரம்லாம் பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு அகேன்ஸ்டா பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஜால்ரானா சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது சொல்லிட்டு அடிச்சோன்னே கடைசியில் பார்த்தீங்கன்னா சாரி கேட்டாரு. கடைசியில் அவர் என்ன சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து Viyana ஃபைனலாக வந்து ஒரு இது வச்சாங்க. இப்போ கானா வினோத் ஜால்ரான்னு ஒரு வார்த்தை சொன்னாரு, அதுக்கு வந்து எல்லாம் கேட்டீங்க, கேட்டவர் இப்போ சாரி கேட்டார்ல. இவரு எது மாதிரி கானா வினோத் எப்படி வார்த்தையை விடுறாரோ அதே மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா காமெடின்ற போர்வையில இவரை மாதிரி இன்னொருத்தரும் வார்த்தையை விடுறாங்க. அந்த இன்னொருத்தர் யாரு, அவர் தான் விக்கல் விக்ரம் அப்படின்ற மாதிரி இந்த டாபிக் இங்க தான் ஆரம்பிக்குது. ஸோ இவங்க டாபிக் ஆரம்பிக்கிறாங்களா, விக்கல் விக்ரம் எந்திரிக்கிறாரு, Viyana ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டை சொல்றாங்க. இந்த விக்கல் விக்ரம் கேட்கறாரு, நான் எந்த நேரத்தில் வார்த்தையை விட்டேன் அப்படின்ற மாதிரி. நீங்க நிறைய இடத்துல வார்த்தையை விடுறீங்க, நேற்று என் கூட ஒரு சண்டையாச்சு, பார்வதி கூட ஒரு சண்டையாச்சு, அங்கெல்லாம் வார்த்தையை விட்டுறீங்க, நீங்க வந்து சாரி. அவர் ஒன்னே கேட்கறாரு, நான் தான் சாரி கேட்டுறேன்ல, சாரி கேட்காம ஏதாவது இருந்திருக்குன்னா என் விஷயத்தை எப்பவுமே திருத்திக்கிறேன். ஒரு காமெடினா ஒரு ஃப்ளோல வரதாங்க செய்யும், ஒரு ப்ரொஃபஷனலுங்க அது, அந்த ப்ரொஃபஷனலிசம்ல அப்படிதான் இருக்கும். ஒரு காமெடினா நடுவில் வார்த்தை வந்துடும், நான் உடனே சாரி கேட்டுறேன், தப்புன்னு சாரி கேட்டுறேன்ல. ஒன்ஸ் ஒரு தப்பு பண்ணா திருப்பி பண்ண மாட்டேங்க, சத்தியமா அம்மா சத்தியமா சொல்றேன், நான் பண்ண மாட்டேங்க. எனக்கு புரியல, விக்கல் விக்ரம்ட்ட விஜய் சேதுபதி சார் வந்து சொல்லுங்க, எதுக்கு எடுத்தாலும் அம்மா சத்தியம் அம்மா சத்தியம் அம்மா என்ன இது, காரணம் என்னன்னா, இவர் அவங்க பேர் என்ன, திவ்யா கணேஷ் கிட்ட பேசும்போது அம்மா சத்தியமா உங்களை என்ன பிடிச்சிருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எதுக்கு எடுத்தாலும் அம்மா சத்தியம்ன்றாரு. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அதை வந்து அவருக்கு முதல்ல அட்வைஸ் பண்ணணும். அம்மா சத்தியம் அதிகமாக போடுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு வந்து சாரி கேட்டேன் அப்படின்னா திருப்பி அதை பண்ணவே மாட்டேன், நான் தான் ஒரு விஷயம் தப்புன்னா உடனே சாரி கேட்டுறேனே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே பார்வதி உள்ளேருந்து அங்கேருந்து வராங்க. அதாவது நான் இவ்வளோ நேரம் சைலண்டாக உட்காந்ததே பாயிண்ட் கிடைக்கும் தான்டா, இப்போ கிடைச்சதுடா பாயிண்ட், நான் வரேன்டா சண்டைக்கு அப்படின்ற மாதிரி வராங்க. வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் நீங்கள் தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு சாரி கேட்டு எஸ்கேப் ஆக முடியாது. அது என்ன காமெடின்ற போர்வையில் போய் ஒளிஞ்சிக்கிறீங்களா? காமெடினா என்ன வேணா வார்த்தையை விட்டுருவீங்களா? அதான் சாரி கேட்டால் நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்க, டக்குன்னு உடனே சாரி கேட்டுறீங்க, அப்படின்னா எல்லாம் சரியாயிடுமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இது கரெக்டான கேள்வியான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கரெக்டான கேள்வி தான். ஏன்னா எல்லாத்துக்கும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாரி சாரின்ற ஒரு விஷயத்தை வந்து கேட்டு கேட்டு எஸ்கேப் ஆக முடியாது. விக்கல்ஸ் விக்ரம் ரொம்ப கிளவர் தாங்க. அதாவது அவர் மேலே ஒரு தப்பு இருக்குது, அது கிளவர், அது ஒரு நல்ல கேம் தான் சொல்லணும். ஏன்னா தப்பு பண்ணிட்டோம், டக்குன்னு போய் உடனடியாக சாரி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இஷ்யூ அப்பயே முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, விக்கல்ஸ் கிட்ட ஒரு பாயிண்ட் இருக்கு, நான் தான் சாரி கேட்டேன்ல அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பாயிண்ட்டை போட்டு போயிடலாம். ஸோ அவரும் அந்த கேள்வி பதில் சொல்றாரு, இந்த மாதிரி நான் தான் சாரி கேட்கறேன்ல அப்படின்னும் போது திருப்பி திருப்பி எதுக்கு அது கலர்றீங்க அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல விக்கல் விக்ரம் வந்து சாரி கேட்கறாருல, கேட்கும் போதே அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா மாத்தி எல்லாரையும் வச்சு அட்ரஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணிருக்கணும். இவங்கெல்லாம் அதை விட்டுட்டாங்க. விக்கல் விக்ரம் சாரியும் கேட்டார், அந்த இஷ்யூ முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி எல்லாருமே வார்த்தையை விட்டாங்கன்னா, அதாவது இப்போ Viyana சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி யாரு வார்த்தையை விட்டாலும் எல்லாரும் ஒண்ணு கூடி அவங்க கிட்ட கேள்வி கேட்கணும்ன்றாங்க. இப்போ வியானோட குற்றச்சாட்டு என்னன்னா, விக்கல்ஸ் ஒரு தப்பு பண்ணா இங்க வந்து யாருமே பெருசா கேள்வி கேட்க மாட்டீங்க. ஏன் இப்போ கானா வினோத் பண்ணா ஒரு வார்த்தையை விட்டா எல்லாம் கேள்வி கேட்கறீங்க வரீங்க, விக்கல்ஸ் தப்பு பண்ணும்போது ஏன் கேட்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அது Viyana வந்து ஒரு மாதிரி வெஞ்சர்ஸ்ல பர்சனல் காண்ட்ல எல்லாத்தையும் கேட்டாலுமே அந்த பொண்ணு கேட்கிற கேள்வி உண்மைதான். விக்கல்ஸ் ஒரு தப்பு பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஃபேவரட்டிசம்னுவாங்க. ஏன்னா விக்கல்ஸ் எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப சாஃப்டான ஒரு விஷயத்தை வந்து கேரி பண்ணிக்கிட்டே இருக்காரு. குறிப்பாக அவருக்கு சொம்பு தூக்கிறதுக்குனே ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அங்கே கனி, அப்புறம் அரோரா, அதுக்கடுத்து அவங்க பேர் என்ன சுபிக்ஷா, அதுதான் மொத சொம்பு. ஸோ இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தூக்குங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து விக்கல்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும் கொஞ்சம். அதாவது நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தப்பு பண்ணால் இப்போ நம்ம எப்படி மற்றவங்க யாராவது தப்பு பண்ணால் எல்லாம் ஒன்று கூடி அடிக்கிறோமோ, நம்மள அந்த மாதிரி ஒன்று கூடி யாரும் அடிக்க மாட்டாங்க. அதுதான் வியானாவோட பிரச்சனை. வியானாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடந்தது பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா, நீ ஒரு தப்பு பண்ற, நான் ஒரு தப்பு பண்ணா ஒட்டுமொத்த சேர்ந்து பேர் என்ன அடிக்கிறானுங்க, நீ தப்பு பண்ணா மட்டும் ஏன்டா உன்னை யாரும் பெருசா அடிக்க மாட்டாங்க, விக்கல்ஸ் இப்படி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஏன் உங்ககிட்ட மட்டும் சாஃப்டா சொல்றாங்க? அது சரியில்லையே. என்ன அடிக்கிற மாதிரி தானே உன்னையும் அடிக்கணும், உன்னை மட்டும் என்ன மட்டும் பயங்கரமா வெளுத்து வாங்குறாங்க, உன்னை மட்டும் ஸ்பெஷலாக கவனிக்கிறாங்க அப்படின்னா அது சரியில்லை அப்படின்றதான் Viyana குற்றச்சாட்டு. ஸோ இந்த சண்டை அப்படியே பெருசா போயிட்டே இருந்ததுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வியானாவும் போயிட்டாங்க. அங்கே வந்து சண்டை வந்து அப்படியே மாறிடுச்சு. பார்வதி வர்சஸ் விக்கல் விக்ரம், இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை மாற ஆரம்பிச்சிச்சு. இவங்களும் திருப்பி பார்த்தீங்கன்னா அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்வதி உள்ள வந்தோன்னே இங்கே அரோரா இருக்காங்களா, நான் வரேன் இப்போ உள்ள அப்படின்ற மாதிரி அரோரா உள்ள வந்து என்ன பிரச்சனை, விக்ரம் என்ன தப்பு பண்ணாருன்னு சொல்லு, என்ன சொன்னாரு அது சொல்லக்கூடாதுன்னு சொல்லு அப்படின்னாங்க. பார்வதி வந்து நான் ஜென்ரலாக சொல்றேன், நான் ஜென்ரலாக என்ன சொல்றேன்னா, இதுக்கப்புறம் விக்கல் விக்ரம் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அதாவது ஒரு வார்த்தையை விட்டாருன்னா சாரி கேட்டு எஸ்கேப் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
அரோரா என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு சொல்லு, அவர் என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா. தப்பு வந்து பார்த்தீங்கன்னா வியானாக்கும் விக்கல்ஸுக்கும் நடந்தது, அது அவகிட்ட போய் கேட்டுக்கோ இல்லை இவர்கிட்ட கேட்டுக்கோ, என்கிட்ட கேட்காத அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லுவோம். உங்ககிட்ட கேட்காதுன்னா அப்போ உனக்கு என்ன பிரச்சனைனே தெரியல, நீ எதுக்கு அட்வைஸ் பண்ண வர அப்படின்ற மாதிரி அரோரா கேட்கறாங்க. இந்த இடத்துல அரோரா வந்து ஓவரா ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏமா நீ உலக உத்தமி தான், அதாவது உன்ன மாதிரி ஒரு உத்தமியை பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் பேசுறதெல்லாம் பார்க்கணுமே, ஹைகோர்ட் ஜட்ஜு மாதிரி பேசுறது, பண்றதெல்லாம் சில்லறத்தனமான வேலை. எனிவேஸ் அரோரா வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி ஒரு கேள்வி கேட்டாங்களே, இந்த மாதிரி எனக்கு வந்து அவங்க பிரச்சனை வேணாம் இவங்க பிரச்சனை வேணாம், ஆனால் விக்கல்ஸ் வந்து இந்த மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா காமெடின்ற போர்வையில் வார்த்தையை விடுறாரு, அதை வந்து நான் ஒரு அட்வைஸாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லாமே அது தப்பு கிடையாது. உடனே அரோராக்கு ஏன் இவ்வளோ பத்திக்கிட்டு எரியுது, அது பார்வதின்றது நமக்கு அது ஒரு பர்சனல் காண்டில் தான் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், வைக்கிற பாயிண்ட் கரெக்டாக அப்படின்றத மட்டும் தான் பார்க்கணும். எனிவேஸ் இந்த டாபிக் வந்து இப்படியே போக சொல்ல விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா தான் தூண்டி விடுது. இந்த மாதிரி நீங்கள் வியானாவை கூப்பிட்டு கேளுங்க, அவ எப்படி பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போகலாம், நீங்கள் இந்த மாதிரி பேசுறீங்க பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு உடனே விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வியானாவை கூப்பிடுறாரு. Viyana இங்கே வா, நம்ம ஒரு டிஸ்கஷன் வைக்கணும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு இங்கே தான் டாபிக் ஆரம்பிக்குது. அதாவது என்னன்னா நேற்று அந்த பக்கெட் மேட்டரில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னேன், அதாவது இந்த மாதிரி நீ வந்து என் ட்ரெஸ் தான் எடுத்துன்னு வந்து தெரிஞ்சுதான் எடுத்துன்னு வந்து வச்சிங்களான்னு கேட்டேன். நான் வந்து அதுக்கு வந்து எனக்கு ஒரு மாதிரி மனசு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அங்கேயே நான் ஒரு மாதிரி காலி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி விக்கல் சொல்றாரு. வியானாக்கு என்ன பிரச்சனைனா அதெல்லாம் ஓகே, ஆனால் நான் உங்ககிட்ட இந்த என் துணியான எடுத்துன்னு வந்து என் துணி தான் தெரிஞ்சு எடுத்துன்னு வந்து பக்கெட் வச்சிங்களா அப்படின்ற கேள்வி கேட்டோன்னே யாரோ ஒருத்தவங்க வந்து அவர் என்ன கையை விட்டு பார்த்தாருன்னு சொல்றியா அப்படின்ற மாதிரி என்னை பார்த்து கேள்வி கேட்டாங்க. அது எவ்வளோ அஃபென்சிவான கேள்வி. அந்த கேள்விக்கு நீங்க ஏன் கொந்தளிக்கல? இப்போ அரோராவை ஜால்ரான்னு சொன்னோன்னு கொந்தளிச்சிங்களே, ஏன் அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு என் மேலே வருது? ஓகேங்களா, அதுக்கு எதுக்கு நீங்க கேள்வி கேட்கல? அதுக்கு நான் ரியாக்ட் பண்ணியிருந்தா உமன் கார்டை தூக்குற மாதிரி இருந்தால் உங்க மேலே தப்பா போயிருக்கும். ஆனால் நான் அப்படி பண்ணல, அது என் மேலே தப்பா வரக்கூடாது உங்க மேலே தப்பா வரக்கூடாது அப்படியே ஓடிட்டேன் அப்படின்ற மாதிரி வேணா சொன்னாங்க. அந்த இஷ்யூ பொறுத்த வரைக்கும் சிம்பிள் மேட்டர் சொல்லுவா, என் துணி தான் தெரிஞ்சு எடுத்துன்னு வந்து வச்சிங்களா அப்படின்ற மாதிரி Viyana கேட்ட இன்டென்ஷன் அந்த மாதிரி இன்டென்ஷன் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன பழி வாங்கணும் இந்த மாதிரி பண்ணியா அப்படின்ற மாதிரி அந்த டாஸ்க் விஷயமா அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு மாதிரி Vikram வந்து வேற மாதிரி ஒரு ஜோனுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த கமெண்ட்ஸ் யார் பாஸ் பண்ணதுன்னா கையை விட்டு நோண்டி கையை விட்டு பார்த்தாங்கன்னு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸை சுபிக்ஷா தான் சொன்னது. அந்த ஆடு தான் இவ்வளோ வேலையை பார்த்தது. சுபிக்ஷா அந்த வார்த்தையை சொல்லி நான் அது லைவ்ல பார்த்தேன், ஓகேங்களா. சுபிக்ஷா தான் அவர் என்ன இப்போ கையை விட்டு பார்த்தாருன்னு சொல்ல வரீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாங்க. கேட்டுட்டு இப்போ வரைக்கும் அந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்க மாட்டுதுங்க. ஏன்னா அந்த கலவரமே அதை சுற்றி தான் போயிட்டு இருக்கு. உடனே விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவ என்ன இப்படி பேசுறா அப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறாரு. எனக்கு அதை பார்க்கும்போது யோ விக்கல்ஸ் ஏன் இவ்வளோ அழுகுற, உன் பாயிண்ட்டை ஒன்று ஒன்று வெஸ்ட்டை ஓகே சொல்லிட்டேன், அது ஏன் அழுகுற, மொத்த வீடு ஒன்று கூப்பிட்டானுங்க. விக்கல்ஸ் விக்கல்ஸ் அழுவாதீங்க, விக்கல்ஸ் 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 அழுவாதீங்க, விக்கல் ஏ டேய் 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 என்ன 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 ஓவரா போறீங்க, ரொம்ப ஓவரா போறீங்க. ஆக்சுவலாக விக்கல்ஸ் இருக்கிற மேட்டர் என்ன தெரியுமா, இதுல அவர் மேல தப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா தப்பு இல்லை. இந்த மேட்டர்ல இந்த வியானாக்கும் விக்கல்ஸுக்கும் நடந்த பிரச்சனை இருக்குல்ல, அதுல தப்பு இல்லை. ஆனா நிறைய இடத்துல அவர் தேவையில்லாம வார்த்தை விடுவாரு, அது பெருசா அட்ரஸ் பண்ண மாட்டாங்க, அது உண்மைதான். ஆனா இந்த விஷயம் அவர் மேல தப்பே இல்லைங்க. அந்த மனுஷன் கேப்டன் என்ன சொன்னாங்களோ அந்த மாதிரி துணியை வந்து நடுவில் வீட்டில் வச்சாரு. அதுக்கு இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, அது Viyana மேல இருக்க தப்பு தான், அது வியானாவும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, ஆமா என் மேல இருக்க தப்பு தான் அப்படின்ற மாதிரி அந்த தப்பு. ஆனா Viyana வந்து ஒரு குற்றச்சாட்டு விக்கல்ஸ் மேல வைக்கிறாங்களா, அது விக்கல்ஸ் மேல வைக்கக்கூடாது. எவன்டா அந்த கேள்வி கேட்டது, எவன் கையை விட்டு பாத்தீங்களான்னு நான் சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்க யார் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி அங்க திரும்பி கேள்வி கேட்டுக்கணும். Viyana வந்து விக்கல்ஸை பத்தி கேள்வி கேட்குறாங்க. அதுதான் எனக்கு சுத்தமா புரியல. ஏமா என்னம்மா விக்கல்ஸுக்கு அதான் புரியல, அது எப்படிம்மா என்கிட்ட கேட்ப? நான் வந்து அந்த அவங்க என்ன சொன்னாங்க நான் கேட்கவே இல்லை, ஆப்போசிட்ல இருந்து அந்த கமெண்ட்டை கேட்கல. ஆனா என் மேல எப்படி குற்றச்சாட்டு வைப்ப? யாரு கையை விட்டு பார்த்தாரா அப்படின்ற மாதிரி அந்த கமெண்ட்டை யார் பாஸ் பண்ணாங்களோ அந்த கேள்வியை வந்து நீ அவங்ககிட்ட தான் அட்ரஸ் பண்ணணும். என்ன பிடிச்சி கேள்வி கேட்டு தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல. இந்த பக்கத்தில் விக்கல்ஸை பார்த்தா பாவமாக தான் இருக்கு. ஏன்னா அந்த மனுஷன் விடாத ஒரு வார்த்தைக்கு போட்டு இவ்வளோ பெரிய சண்டை. அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிறாரு. கை விட்டு பார்த்தாங்கன்னா என்ன, எனக்குன்னு ஒரு இது இருக்கு, ரெப்புடேஷன் இருக்கு, இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறாங்க என்ன அப்படின்ற மாதிரி அவர் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ரொம்ப லென்த்தாக போகுது. மேபி இது அடுத்து ப்ரோமோ வரும், அப்போ இன்னும் டீட்டெயில்டாக இதை விட கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்ல பார்க்குறேன். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.